இந்த கோயில் சிலாவ் டவுன்லேருந்து வாரியாப்பழ ரோட்டில் 2 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது காய்ஸ். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். வாங்க கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது ஒரு சின்ன கோயில் காய்ஸ், ரொம்ப பெரிய கோயிலெல்லாம் இல்லை. ஆனால் இந்த கோயிலுக்கு நிறைய பேர் வருவாங்க. இந்த கோயிலில் ரொம்ப அழகான சிலைகள் எல்லாம் இருக்குது. இப்போ கோவிட் ப்ராப்ளம் இருக்கிறதால ரொம்ப பேர் கோயிலுக்கு வர்றது குறைவு. இதுதான் கோயிலோட மூலஸ்தானம். இந்த கோயில் 1875ஆம் ஆண்டு கட்டப்பட்டது காய்ஸ். இன்னைக்கு ரொம்ப அழகாக ஒரு அம்மன் சிலை செஞ்சுருக்காங்க. பாருங்க எப்படி இருக்குன்னு. இது ஒரு பிள்ளையார் கோயில். ஸோ பிள்ளையார் சிலை தான் மெயினாக ரொம்ப பெருசாக செஞ்சுருக்காங்க. அப்படியே பக்கத்தில் முருகன் சிலை செஞ்சுருக்காங்க. இன்னைக்கு உண்டியல் வச்சுருக்காங்க. ரொம்ப பேர் காசு போட்டிருக்காங்க.
முருகன், வள்ளி, தெய்வான இவங்க 3 பேரோட சிலையும் செஞ்சுருக்காங்க. விஷ்ணுவோட சிலை. இந்த ஃபோட்டோவில் இருக்க எல்லாருமே இதுக்கு முதல் இந்த கோயிலில் பூசை பண்ண பூசாரிகள். நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது ஒரு நண்பர் வந்திருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இலங்கையில் இருக்க ரொம்ப அழகான பிளேஸ் எல்லா இடத்துக்கும் போய் நாங்கள் வீடியோஸ் எடுத்து போடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.